டாக்டர் கிருத்திகா தேவி, நீங்க சொல்லுங்க.
ஆஹ் நான் ஆஹ் டாக்டர் கிருத்திகா தேவி, காஞ்சிபுரம் ஆஹ் மகப்பேறு மருத்துவ சங்கமோடைய மெம்பர் நான். நம்ம இன்னைக்கு இந்த ரேலி நடத்துறது என்னன்னா, ஆஹ் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்காக. எவ்வளவு நம்ம பேசினாலும் இந்த வன்கொடுமைகள் வந்து ஆஹ் தீர மாட்டேங்குது. ஸோ பப்ளிக் அவேர்னஸ் வேணும், எல்லாருக்கும் தெரியணும் என்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன சட்டங்கள் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அதற்கான விழிப்புணர்வு முக்கியமா வந்து இளம் தலைமுறை நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ற போது இன்னும் இது மக்கள்கிட்ட அதிகமா ரீச் ஆகும். அதுக்காக தான் இந்த பேரணி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ், மூணு நாள் இந்த காஞ்சிபுரம் அஹ், மகப்பேறு மருத்துவ சங்கம் வந்து மூணு நாள் கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அதனுடைய ஒரு பாகமாக தான் இந்த பேரணி நடத்திருக்கோம். நன்றி.
ரொம்ப நன்றி.
வணக்கம். இவ்வளோ பேர் இந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஃபாக்ஸின்னு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் மெம்பர் இருக்கிற சொசைட்டி இது. இதுல வந்து நாங்க ஆல்மோஸ்ட் வந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு சொசைட்டி இந்தியா ஃபுல்லா இதுல பங்கேற்றிருக்கோம். இன்னைக்கு வந்து சவுத் ஜோன், அதாவது தென் மண்டலத்தோட ஃபாக்ஸி பகுதியோட கான்ஃபரன்ஸ் இது. சென்னையில வந்து நேற்று நாங்க ஏழு வாக் ஒர்க் ஷாப் நடத்திட்டோம். இன்னைக்கு வந்து violence against women, violence against doctors ரெண்டு நடத்துறோம். வயலன்ஸ் அகேன்ஸ்ட் விமன் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா பெண்கள் எங்க கிட்ட தான் ஃபர்ஸ்ட் வராங்க அவங்களோட பிரச்சனைகளுக்கு. அதை நாங்க வந்து தீர்வு காணணுங்கிறது வந்து எங்க நாங்க சொல்ற டெஸ்ட்டை வச்சுதான் அவங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்கும். அதை வச்சுதான் மத்த மத்த இதுல வந்து அவங்களுக்கு இதுல ஒரு லீகலா ஒரு ஒப்பீனியன் வேணும் அப்படின்னு சொன்னா எங்களோட தான் அதுல கரெக்டா இருக்கும். அதுக்கு நாங்க எல்லாரும் நல்ல ட்ரெயின் ஆயிருக்கோம். அந்த உதவியை நாங்க பண்ணணுங்கிறதுக்காக மனமார்ந்து பண்ற உதவி அது. பெண்களுக்கான வன்கொ வன்முறை கொடுமையை தடுக்கணுங்கிறது தான் இந்த ஒர்க் ஷாப்போட முக்கியமான குறிக்கோள். இதுக்கு வந்து காஞ்சிபுரம் சொசைட்டி தான் முக்கிய பங்கு. ஏன்னா அவங்க வந்து இதை அவ்வளோ அழகா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாக்டர் சக்கரவர்த்தி, டாக்டர் உமையாள், டாக்டர் கிருத்திகா, doctor Vijayalakshmi, doctor doctor Ramya, doctor Sri Sudha, doctor Sai Meenakshi, doctor Chitra Lakshmi எல்லாரும் இதுக்காக அவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்க. இதை தவிர நாங்கள் நாளையிலேருந்து மகாபலிபுரத்துல ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் இதோட அடுத்த பகுதியாக நடக்குது. அதில் ஆல்மோஸ்ட் ஆயிரம் பேர் அதில் பங்கேற்க போறாங்க. இதோட முக்கியத்துவம் வந்து பெண்களுக்கான மருத்துவம், பெண்களுக்கான வாழ்க்கை முறையை வந்து எப்படி எங்களால சரி பண்ணி கொடுக்க முடியுங்கிறது வந்து பெரிய ஸ்பெஷலிஸ்ட் த்ரூ அவுட் இந்தியா, வெளிநாட்டுல இருந்தும் இதுக்கு வராங்க. பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எல்லா இடத்துல இருந்தும் பெரிய பெரிய த தலைவர்கள் வந்து ரீப்ரொடக்டிவ் சம்மந்தப்பட்டவங்க வராங்க. அவங்களோட பங்கேற்பு இதுல பெருசா இருக்கும். இந்த கான்ஃபரன்ஸை வந்து நாங்க போய் நல்ல முறையில நடத்தினா இன்னும் நிறைய பேருக்கு இது வந்து உதவியா இருக்குங்கிறதுக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். நீங்க எல்லாரும் வந்து இதுல பங்கேற்றதுக்கு எங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. நன்றி சார். இவங்க வந்து டாக்டர் சுசித்ரா பண்டிட் மேடம். இவங்க வந்து பிரசிடென்ட் ஃபாக்ஸியா இருந்தவங்க. அவங்க இதுல ரொம்ப பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கான எம்பவர்மெண்ட்டுக்கு நிறைய அவங்க வருஷம் வருஷம் முழுக்க அதுக்காக நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்துனவங்க.
குச்சி எடு. நீங்க வந்து எடுக்கிறீங்களா? நீங்க எடுங்க.
Good morning, everybody.
No to violence against women and no to violence against doctors. It is very important that the women and the girls of our country are protected. And that's why today the whole intention of this rally from the Southcon Conference, which is led by Doctor Charmila, says very clearly that empower women, educate women, say no to dowry, say no to domestic violence, and let the girls live their life very comfortably. So all the men in the world, all the brothers in the world must know that women should be respected and a mother should teach her son right from a very young age. Respect your sister, respect your mother, respect all the women in the world. Give all the women an equal opportunity. And it is, we always say, give the girl wings and see her fly. So the entire conference starts off with workshops and main rally today. And I'm so happy that so many of the students and so many doctors from all over India and all the gynecologists from Tamil Nadu have joined for this particular rally today. So once again, South Zone particularly, so say no to violence. And I want to end by saying one sentence in Tamil: no to violence against Pennuku. Thank you.
இன்னமும் வந்து பெண்கள் வந்து தெருக்கு வந்து தன் மீது அந்த சமூகத்தின் மீது வன்கொடுமை நடக்கக்கூடாதுன்னு சொல்றது வந்து சமுதாயத்துக்கும் சரி ஆண் வர்க்கத்துக்கும் சரி ஒரு தவறான ஒரு நேரங்கள். இந்த தவறை திருத்திக்கிட்டு மாற்றுறது நம்மளுடைய கடமையாகும். இது வந்து அடுத்தவங்க செய்யணும் அப்படிங்கிறது நினைக்காம அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு வீட்டுல ஆரம்பிக்கிறது தான் அந்த ஊருக்கும் அந்த ஊர்ல நடக்கிறது தான் தேசத்துக்கும் நடக்கும். அதனால வந்து இந்தியாங்கிறது ஒண்ணு வந்து எல்லாத்துக்கும் தெரியும், the most peaceful country. அந்த அமைதியான நாட்டுல வந்து வீட்லயும் அமைதி இருக்கணும், பெண்களுக்கும் உரிமை இருக்கணும். இன்னைக்கு வந்து அங்க உரிமை கேட்கறத விட அவங்க சமம் அப்படிங்கிறத வந்து நம்ம சமுதாயத்துல கொண்டு வந்திருக்கோம். அந்த சம சமநிலைய அந்த மரியா மரியாதையோட நல்லபடியா நடத்தணும் அப்படிங்கிறது வந்து இந்த ஆண் வர்க்கத்தின் சார்பாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல வந்து இன்னைக்கு வந்து violence against doctors, health care, மருத்துவமனைக்கு எதிராக நடக்கப்படும் வயலன்ஸையும் கண்டிப்பாக மக்கள் பார்க்கணும். அதனால வந்து என்ன பாதகம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல முக்கியமான ஒரு பங்கு வந்து மக்கள் கிட்ட தான் இருக்குது. எந்த ஒரு வியாதி வந்தாலும் அதை வந்து முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறத விட ஏன் அது வந்துச்சு, என்ன காரணம் அப்படிங்கிறத மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது சரியாகும் சரியாகாது, எந்த அளவுக்கு முன்னேறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா எந்த ஒரு நிலைப்பாடும் அவங்களுக்கு புரியறதுக்கு இருக்கும். அந்த நேரத்துல வந்து இந்த நீஜர்க் ரியாக்ஷன் சொல்லுவோம், ஒரு கோபத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்காக மருத்துவமனையை தாக்குறதும் மருத்துவர்களை அடிக்கிறதும் இல்லாம இருக்கும்.
எதையும் புரிஞ்சுக்கணும், எதையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்ச விஷயத்தை வந்து மனசுல ஏற்று குடும்பத்தோட நினைத்து பார்த்தாங்கன்னா இந்த மருத்துவமனை மீது இருக்கப்படும் கொடுமைகளை வந்து குறையும், இல்லாம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் எங்க நான் எங்களுடைய வேண்டுகோள் வந்து அரசாங்கம் சட்டம் இயற்றும். தமிழகத்துல சட்டம் இருக்குது, மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை கரெக்டா பயன்படுத்தணும். எந்த இடத்துல பயன்படுத்தி எதை வந்து அப்படி ஃபாலோ பண்ணணும், அதை வந்து நேர்மையாக அதை சட்ட ரீதியாக நிறைவேற்றணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள்.
உங்க நேம் சார்? உங்க பேர் உங்க பேர் சார்?
டாக்டர் ரவிசங்கர்.
One second. கொஞ்சம் கீழே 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 இறங்குங்க, கீழே இறங்குங்க. ஆ ready ready madam, look side. Thank you. இல்ல, கை மேலே தூக்கு, நல்லா இருக்கு, அப்பதான் தெரியும். ஆ ரெடி, thank you.